பதினெட்டாம் ஜுஸு கது அஃப்லஹா, அதோட தொடர் பாகத்தை இப்போ பார்க்கலாம். பார்ட் முப்பத்தொம்போது. ருக்கூஹு மூணு. ஈமான் கொண்டவர்களே, சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னும் எவன் சைத்தானுடைய அடிச்சுவடுகளைப் பின்பற்றுகிறானோ அவனை சைத்தான் மானக்கேடானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையும் செய்ய நிச்சயமாக ஏவுவான். அன்றியும் உங்கள் மீது அல்லாஹ்வின் அருளும் அவனுடைய ரஹமத்தும் இல்லாதிருந்தால் உங்களில் வரும் உங்களில் எவரும் எக்காலத்திலும் தௌபா செய்து தூய்மையடைந்திருக்க முடியாது. எனினும் தான் நாடியவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்துகிறான். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுவோனாகவும் நன்கறிவோனாகவும் இருக்கிறான். இன்னும் உங்களில் இறைவன் கொடை அருளப்பெற்றவர்களும் தக்க வசதியுடையவர்களும் உறவினர்களும் ஏழைகளுக்கும் தங்களிடை தம்மிடங்களை விட்டு அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் எதுவும் கொடுக்க முடியாது என்று சத்தியம் செய்ய வேண்டாம். எவர்கள் தவறு செய்திருப்பின் அதை மன்னித்து அதை பொருட்படுத்தாமல் இருக்கவும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? மேலும் அல்லாஹ் பிழை பொறுப்பவன், மிக மன்னிப்பவன், அன்பு மிக்கவன். எவர்கள் மூமினான ஒழுக்கமுள்ள பேதை பெண்கள் மீது அவதூறு செய்கிறார்களோ அவர்கள் மீது இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். இன்னும் அவர்களுக்கு கடும் கடுமையான வேதனையுண்டு. அந்நாளில் அவர்களுடைய நாவுகளும் அவர்களுடைய கைகளும் அவர்களுடைய கால்களும் அவளு அவர்களுக்கெதிராக அவர்கள் செய்தவை பற்றி சாட்சியம் கூறும். அந்நாளில் அல்லாஹ் அவர்களுக்குரிய நியாயமான கூலியை அவர்களுக்கு பூர்ணமாக கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் தான் பிரச்ச பிரத்யட்சமான உண்மையாளன் என்பதை அவர்களுக்கு அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும், இன்னும் நல்ல தூய்மையுடைய பெண்கள் நல்ல தூய்மையான ஆண்களுக்கும், நல்ல தூய்மையான ஆண்கள் நல்ல தூய்மையான பெண்களுக்கும் தகுதியானவர்கள். அவர்கள் கூறுவதை விட்டும் இவர்களே தூய்மையானவர்கள். இவர்களும் இவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. ருக்கு நாலு. ஈமான் கொண்டவர்களே, உங்கள் வீடுகளில்லாத வேறு வீடுகளில் அவ்வீட்டிலுள்ளவர்களிடம் அனுமதி பெற்று அவர்களுக்கு சலாம் சொல்லாதவரை அவற்றிலுள் அவற்றினுள் பிரவேசிக்காதீர்கள். அவ்வாறு நடப்பது உங்களுக்கு நன்மையாகும். நீங்கள் நற்போதனை பெறுவதற்கு இது உங்களுக்காக கூறப்படுகிறது. அதில் நீங்கள் எவரையும் காணாவிட்டால் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும் வரையில் அதில் பிரவேசிக்காதீர்கள். அன்றியும் திரும்பி போய்விடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் அவ்வாறே திரும்பிவிடுங்கள். அதுவே உங்களுக்கு மிகவும் பரிசுத்தமானதாகும். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்கறிபவன். எவரும் வசிக்காத வீடுகளில் உங்களுடைய பொருட்கள் இருந்து அவற்றில் நீங்கள் பிரவேசிப்பது உங்கள் மீது குற்றமாகாது. மேலும் அல்லாஹ் நீங்கள் பகிரங்கமாய் செய்வதையும் நீங்கள் மறைத்து வைப்பதையும் நன்கறிவான். நபியே, மூமின்களான ஆடவர்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணிக்காத்து கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானதாகும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வத செய்பவற்றை நன்கு தெரிந்தவன்.
இன்னும் முஃமினான பெண்களுக்கும் நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளைத் தாழ்த்திக் கொள்ள வேண்டும். தங்கள் வெட்கத்தலங்களைப் பேணிக் காத்துக் கொள்ள வேண்டும். தங்கள் அலங்காரத்தை அதினின்று சாதாரணமாக வெளியில் தெரியக்கூடியதைத் தவிர வேறு எதையும் வெளிக்காட்டலாகாது. இன்னும் தங்கள் தங்கள் மூன்றானை முந்தானைகளால் அவர்கள் தங்கள் மார்புகளை மறைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் முஃமினான பெண்கள் தம் கணவர்கள் அல்லது தம் தந்தையர்கள் அல்லது தம் கணவர்களின் தந்தையர்கள் அல்லது தம் புதல்வர்கள் அல்லது தம் கணவர்களின் புதல்வர்கள் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரர்கள் அல்லது தம் சகோதரர்களின் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரியின் புதல்வர்கள் அல்லது தங்கள் பெண்கள் அல்லது தம் வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் அல்லது ஆடவர்களில் தம்மை அண்டி வாழும் பெண்களை விரும்ப முடியாத அளவு வயதானவர்கள், பெண்களின் மறைவான அங்கங்களைப் பற்றி அறிந்து கொள்ளாத சிறுவர்கள் ஆகிய இவர்களைத் தவிர வேறு ஆண்களுக்கு தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக் கூடாது. மேலும் தாங்கள் மறைத்து வைக்கும் அலங்காரத்திலிருந்து வெளிப்படு வெளிப்படுமாறு தங்கள் கால்களை பூமியில் தட்டி நடக்க வேண்டாம். மேலும் முஃமின்களே, இதில் உங்களில் ஏதேனும் தவறு நேரிட்டிருப்பின் நீங்கள் தௌபா செய்து பிழை பொறுக்கத் தேடி நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். இன்னும் உங்களில் வாழ்க்கைத் துணை இல்லா ஆடவர் பெண்டிருக்கும் அவ்வாறே வாழ்க்கைத் துணையில்லா ஸாலிஹான உங்கள் ஆண் பெண் அடிமைகளுக்கும் விவாகம் செய்து வையுங்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் தன் நல்லருளைக் கொண்டு அவர்களை சீமான்களாக்கி வைப்பான். மேலும் அல்லாஹ் கொடையில் விசாலமானவன், யாவற்றையும் நன்கு அறிந்தவன். விவாகம் செய்வதற்குரிய வசதிகளைப் பெற்றுக் கொள்ளாதவர்கள் அவர்களை அல்லாஹ் தன் நல்லருளினால் சீமான்களாக்கும் வரை அவர்கள் ஒழுக்கம் பேண வேண்டும் ஒழுக்கம் பேண வேண்டும். இன்னும் உங்கள் வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்களில் அடிமைகளில் உரிய தொகையைக் கொடுத்தோ அல்லது முறையாக சம்பாதித்துத் தருவதாக வாக்குக் கொடுத்தோ எவரேனும் சுதந்திரமான உரிமைப் பத்திரம் விரும்பினால் அதற்குரிய நன்மையை த நன்மையான தகுதியை நீங்கள் அவ்வடிமையிடம் இருப்பது பற்றி அறிவீர்களாயின் அவர்களுக்கு உரிமைப் பத்திரம் எழுதிக் கொடுங்கள். இன்னும் அதற்கான பொருளை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கும் பொருளிலிருந்து அவர்களுக்கு கொடுப்பீர்களாக. மேலும் தங்கள் கற்பை பேணிக் கொள்ள விரும்பும் உங்கள் அடிமைப் பெண்களை அற்பமான உலக வாழ்க்கை வசதிகளைத் தேடியவர்களாக விபச்சாரத்திற்கு அவர்களை நிர்பந்திக்காதீர்கள். அப்படி எவளேனும் எவனேனும் அந்த பெண்ணை நிர்பந்தித்தால் நிர்பந்தித்தால் அவர்கள் நிர்பந்திக்க வைக்கப்பட்ட பின் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் நிச்சயமாக உங்களுக்குத் தெளிவாக்கும் வசனங்களை உங்கள் உங்களுக்கு முன் சென்று போனவர்களின் உதாரணத்தையும் பயபக்தியுடையோருக்கு நல்ல உபதேசத்தையும் நாம் இறக்கி வைக்கின்றோம்.
ருகூ அஞ்சு. அல்லாஹ் வானங்கள் பூமிக்கு ஒளி ஏற்படுத்துபவன். அவன் ஏற்படுத்தும் ஒளிக்கு உவமை விளக்கு உவமை விளக்கு வைக்கப்பட்டுள்ள மாடம் போன்றதாகும். அவ்விளக்குக்கு ஒரு கண்ணாடிக் குவியல் இருக்கிறது. அந்தக் கண்ணாடி ஒளிவீசும் நட்சத்திரத்தைப் போன்றதாகும். அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தின் எண்ணெயினால் எரிக்கப்படுகிறது. அது கீழ்த்திசையைச் சேர்ந்ததுமன்று, மேல்திசையைச் சேர்ந்ததுமன்று. அதனை நெருப்பு தீண்டிவிடினும் அதன் எண்ணெய் ஒளி வீச முற்படும். இவையெல்லாம் சேர்ந்து ஒளிக்கு மேல் ஒளியாகும். அல்லாஹ் தான் நாடியவரை தன்னுடைய ஒளி என்னும் சத்தியப் பாதையின்பால் நடத்திச் செல்கிறான். மனிதர்களுக்கு இத்தகைய உவமையை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிபவன். இறை இல்லங்களில் அவனது பெயர் கூறப்பட வேண்டுமென்றும் அவற்றின் கண்ணியம் உயர்த்தப்பட வேண்டுமென்றும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அவற்றில் காலையிலும் மாலையிலும் முஃமின்கள் அவனைத் துதி செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு துதி செய்யும் மனிதர்களை அல்லாஹ்வை தியானிப்பதை விட்டும், தொழுகையை முறையாக நிறைவேற்றுவதை விட்டும், ஜகாத் கொடுப்பதை விட்டும் அவர்களுடைய வாணிபமோ கொடுக்கல் வாங்கலோ பராமுகமாக்கப்பட மாட்டா. இதயங்களும் பார்வைகளும் கலங்கித் தடுமாற்றமடையுமே தடுமாற்றமடையுமே. அந்த இறுதி நாளை அவர்கள் அஞ்சுவார்கள். அவர்கள் செய்த நற்செயல்களுக்கு மிக அழகானதை அவர்களுக்கு அல்லாஹ் கூலியாகக் கொடுப்பதற்காகவும் அவனுடைய நல்லருளைக் கொண்டு அவன் கொடுப்பதை மேலும் அவன் அதிகப்படுத்துவதற்காகவும் பயபக்தியுடன் இருப்பார்கள். மேலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்குக் கணக்கின்றிக் கொடுக்கின்றான். அன்றியும் எவர்கள் காபிராக இருக்கிறார்களோ அவர்களுடைய செயல்கள் பாலைவனத்தில் தோற்றமளிக்கும் கானல் நீரைப் போலாகும். தாகித்தவன் அதைத் தண்ணீரென்றே எண்ணுகிறான். எதுவரையெனில் அதன் அருகில் அவன் வரும் போது ஒரு பொருளையும் அங்கே காணமாட்டானே அதுவரை. ஆனால் அங்கு அவன் அல்லாஹ் அவனுக்கு விதித்திருக்கும் விதித்திருக்கும் முடிவையே காண்கிறான். அதன்படி அல்லாஹ் அவன் கணக்கைத் தீர்க்கிறான். மேலும் அல்லாஹ் கணக்குத் தீர்ப்பதில் துரிதமானவன். அல்லது அவர்களின் நிலை ஆழ்கடலில் ஏற்படும் பல இருள்களைப் போன்றதாகும். அதனை ஓர் அலை மூடுகிறது. அதற்கு மேல் மற்றொரு அலை. அதற்கு மேல் மேகம். இப்படிப் பல இருள்கள் சில சிலவற்றுக்கு மேல் இருக்கின்றன. அப்பொழுது அவன் தன் கையை வெளியே நீட்டினால் அவனால் அதைப் பார்க்க முடியாது. எவனுக்கு அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்தவில்லையோ அவனுக்கு எந்த ஒளியும் இல்லை. ருகூ ஆறு. நபியே, நீர் பார்க்கவில்லையா? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை பறவைகள் விண்ணில் விண்ணில் தங்கள் இறக்கைகளை விரித்துப் பறந்த வண்ணமாக நிச்சயமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து துதிக்கின்றன. ஒவ்வொன்றும் தன் தொழுகையையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து செய்யும் வழியையும் திட்டமாக அறிந்தே இருக்கிறது. அல்லாஹ்வும் அவை அவை செய்பவற்றை நன்கறிந்திருக்கின்றான். அல்லாஹ்வும் அவை செய்பவற்றை நன்கறிந்திருக்கின்றான். இன்னும் வானங்களுடையவும் பூமியினுடையவும் ஆட்சி அல்லாஹ்விடமே இருக்கிறது. அல்லாஹ்வின் பக்கமே யாவரும் மீண்டும் மீண்டு செல்ல வேண்டியிருக்கிறது.
நபியே, நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் மேகத்தை மெதுவாக இழுத்து பின்னர் அவற்றை ஒன்றாக இணையச் செய்து அதன் பின் அதை ஒன்றின் மீது ஒன்று சேர்த்து அடர்த்தியாக்குகிறான். அப்பால் அதன் நடுவே இருந்து மழை பொழிவதைப் பார்க்கிறீர்கள். இன்னும் அவன் வானத்தில் மலை வானத்தில் மலைகளைப் போன்ற மேகக்கூட்டங்களிலிருந்து பனிக்கட்டியையும் இறக்கி வைக்கிறான். அதை தான் அதை தான் நாடியவர்கள் மீது விழும்படி செய்கிறான். தான் நாடியவர்களை விட்டு அதை விலக்கியும் விடுகிறான். அதன் மின்னொளி பார்வைகள் அதன் மின்னொளி பார்வைகளை பறிக்க நெருங்குகிறது. இரவையும் பகலையும் அல்லாஹ்வே மாறி மாறி வரச் செய்கிறான். நிச்சயமாக சிந்தனையுடையவர்களுக்கு இதில் தக்க படிப்பினை இருக்கிறது. மேலும் எல்லா உயிர் பிராணிகளையும் அல்லாஹ் நீரிலிருந்து படைத்துள்ளான். அவற்றில் தன் வயிற்றின் மீது நடப்பவையும் உண்டு. அவற்றில் இரு கால்களால் நடப்பவையும் உண்டு. அவற்றில் நான்கு கால்களைக் கொண்டு நடப்பவையும் உண்டு. தான் நாடியதை அல்லாஹ் படைக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கிறான். நிச்சயமாக நாம் தெளிவுபடுத்தும் வசனங்களை இறக்கியிருக்கிறோம். மேலும் தான் நாடியோரை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துகிறான். அல்லாஹ்வின் மீதும் இத்தூதர் மீதும் நாங்கள் ஈமான் கொண்டோம், அவர்களுக்கு கீழ்ப்படிகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதன் பின்னர் அவர்களிலிருந்து ஒரு பிரிவார் புறக்கணித்து விடுகின்றனர். எனவே இவர்கள் உண்மையில் முஃமின்கள் அல்லர். மேலும் தம்மிடையே விவகாரம் ஏற்பட்டு அது பற்றிய தீர்ப்பு பெற அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் வரும்படி அழைக்கப்பட்டால் அவர்களில் ஒரு பிரிவினர் ஒரு பிரிவார் அவ்வழைப்பை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பக்கம் உண்மை நியாயம் இருக்குமானால் வழிபட்டவர்களாக அவர்களிடம் வரு வருகிறார்கள். அவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதா? அல்லது அவரைப் பற்றி அவர்கள் சந்தேகப்படுகிறார்களா? அல்லது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தங்களுக்கு அநியாயம் செய்வார்கள் என்று அஞ்சுகிறார்களா? அல்ல, அவர்களே அநியாயக்காரர்கள். ருக்கூ ஏழு. முஃமின்களிடம் அவர்களுக்கிடையே ஏற்படும் விவகாரங்களை தீர்ப்பு கூறுவதற்காக அல்லாஹ்விடமும் அவன் தூ அவனுடைய தூதரிடமும் வரும்படி அழைக்கப்பட்டால் அவர்கள் சொல்வது எல்லாம் நாங்கள் செவியேற்றோம், அதற்குக் கீழ்ப்படிந்தோம் என்பதுதான். இத்தகையவர்கள் தாம் வெற்றியடைந்தவர்கள். இன்னும் எவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுக்கு பயந்து பயபக்தி கொள்கிறார்களோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள். இன்னும் நபியே, நயவஞ்சகர்களுக்கு நீர் கட்டளையிட்டால் நிச்சயமாக போருக்கு புறப்படுவதாக அல்லாஹ்வின் மீது உறுதியாக சத்தியம் செய்து கூறுகிறார்கள். அவர்களை நோக்கி, நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள். உங்கள் கீழ்ப்படிதல் தெரிந்ததுதான். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிபவன் என்று கூறுவீராக. அல்லாஹ்வுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், இன்னும் அவனுடைய ரசூலுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. ஆனால் நீங்கள் புறக்கணித்தால் அவர்கள் மீதுள்ள கடமையெல்லாம் தம்மீது சுமத்தப்பட்ட தூதுச் செய்தியை உங்களிடம் அறிவிப்பதுதான். இன்னும் உங்கள் மீதுள்ள கடமையானது உங்கள் மீது சுமக்கப்பட்ட சுமக்கப்பட்டபடி வழிபடுவதுதான். எனவே நீங்கள் அவருக்குக் கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். இன்னும் நம் தூதைத் தெளிவாக எடுத்துரைப்பதைத் தவிர வேறெதுவும் தூதர் மீது கடமையில்லை.
உங்களில் எவர் ஈமான் கொண்டு ஸாலிஹான நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்களே அவர்களுக்கு முன்னிருந்தோரை பூமிக்கு ஆட்சியாளர்களாக ஆக்கியது போல் பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளர்களாக்கி வைப்பதாகவும், இன்னும் அவன் அவர்களுக்காகப் பொருந்திக் கொண்ட மார்க்கத்தில் அவர்களை நிச்சயமாக நிலைப்படுத்துவதாகவும், அவர்களுடைய அச்சத்தை திடமான அமைதியைக் கொண்டு மாற்றி விடுவதாகவும் அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அவர்கள் என்னோடு எதையும் எவரையும் இணை வைக்காது அவர்கள் என்னை வணங்குவார்கள். இதன் பின்னர் உங்களில் எவர் மாறு செய்து நிராகரிக்கின்றாரோ அவர்கள் பாவிகள்தாம். முஃமின்களே! நீங்கள் கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் தொழுகையை நிலை நிறுத்துங்கள். இன்னும் ஜகாத்தைக் கொடுங்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதருக்கு வழிபடியுங்கள் கீழ்ப்படியுங்கள். நிராகரிப்பவர்களே பூமியில் உங்களை முறியடித்து விடுவார்கள் என்று நபியே! நிச்சயமாக நீர் எண்ண வேண்டாம். இன்னும் அவர்கள் ஒதுங்குமிடம் நரக நெருப்புதான். திடமாக அது மிகக் கெட்ட சேருமிடமாகும். ருகூ எட்டு. ஈமான் கொண்டவர்களே! உங்கள் வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்களுக்கு கொண்ட அடிமைகளும் உங்களில் பருவம் அடையாத சிறுவர்களும் உங்கள் முன் உங்கள் முன் வர நினைத்தால் மூன்று நேரங்களில் உங்களிடம் அனுமதி கோர வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னரும், நீங்கள் மேல் மிச்சமான உங்கள் உடைகளைக் களைந்திருக்கும் லுஹர் நேரத்திலும், இஷா தொழுகைக்குப் பின்னரும். ஆக இம்மூன்று நேரங்களும் உங்களுக்காக அமையப் பெற்றுள்ள மூன்று அந்தரங்க வேளைகளாகும். இவற்றைத் தவிர மற்ற நேரங்களில் மேற்கூறிய அடிமைகளும் குழந்தைகளும் அனுமதியின்றி உங்கள் முன் வருவது உங்கள் மீதும் அவர்களும் அவர்கள் மீது உங்கள் மீது அவர்கள் உங்கள் மீதும் அவர்கள் மீதும் குற்றமில்லை. இவர்கள் அடிக்கடி உங்களிடம் உங்களில் ஒருவர் மற்றவரிடம் வரவேண்டியவர்கள் என்பதனால் இவ்வாறு அல்லாஹ் தன் வசனங்களை உங்களுக்கு விவரிக்கிறான். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவன் ஞானம் மிக்கவன். இன்னும் உங்களிலுள்ள குழந்தைகள் பிராயமடைந்து விட்டால் அவர்களும் தங்களுக்கு வயதில் மூத்தவர்களிடம் அனுமதி கேட்பது போல் அனுமதி கேட்க வேண்டும். இவ்வாறே அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை உங்களுக்கு விவரிக்கிறான். அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவன் ஞானம் மிக்கவன். மேலும் பெண்களில் விவாகத்தை நாட முடியாத முதிர்ந்த வயதை அடைந்து விட்ட பெண்கள் தங்கள் அலங்காரத்தைப் பிறருக்கு வெளியாக்காத வெளியாக்காதவர்களான நிலையில் தங்கள் மேலாடைகளைக் கழற்றி இருப்பது அவர்கள் மீது குற்றமில்லை. ஆனால் இதனையும் அவர்கள் தவிர்த்து ஒழுங்கைப் பேணிக் கொள்வது அவர்களுக்கு மிகவும் நலமாக இருக்கும். அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்பவன் நன்கறிபவன். முஃமின்களே! உங்களுடன் சேர்ந்து உணவருந்துவதில் குருடர் மீதும் குற்றமில்லை. முடவர் மீதும் குற்றமில்லை. நோயாளி மீதும் குற்றமில்லை. உங்கள் மீதும் குற்றமில்லை. நீங்கள் உங்கள் சொந்த வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தைமார் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாய்மார் வீடுகளிலோ அல்லது உங்கள் சகோதரர் வீடுகளிலோ அல்லது உங்கள் சகோதரிகளின் வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தையின் சகோதரர் வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தையின் சகோதரர் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாயின் சகோதரர் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாயாரின் சகோதரர்களின் வீடுகளிலோ அல்லது எந்த வீட்டுடையதின் சாவிகள் உங்கள் வசம் இருக்கின்றதோ அதிலோ அல்லது உங்கள் தோழரின் வீடுகளிலோ நீங்கள் சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ புசிப்பது உங்கள் மீது குற்றமாகாது. ஆனால் நீங்கள் எந்த வீட்டில் பிரவேசித்தாலும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்குக் கிடைத்திருக்கும் முபாரக்கான முபாரக்கான பாக்கியமிக்க பரிசுத்தமான அஸ்ஸலாமு அலைக்கும் என்னும் நல்வாக்கியத்தை நீங்கள் உங்களுக்குள் கூறிக் கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு தன் வசனங்களை விவரிக்கிறான். ருகூ ஒன்பது. அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் ஈமான் கொண்டவர்களே உண்மை முஃமின்களாவார். மேலும் அவர்கள் ஒரு பொதுவான காரியம் பற்றி அவருடன் ஆலோசிக்கக் கூடியிருக்கும் போது அவருடைய அனுமதியின்றி அங்கிருந்து செல்லவும் மாட்டார்கள். நபியே, உம்மிடத்தில் அவ்வாறு அனுமதி பெற்றுச் செல்பவர்களே நிச்சயமாக அல்லாஹ்வின் மீதும் அவர் தூதர் மீதும் மெய்யாக ஈமான் கொண்டவர்கள். ஆகவே தங்கள் காரியங்கள் சிலவற்றுக்காக அவர்கள் உம்மிடம் அனுமதி கேட்டால் அவர்களில் நீர் விரும்பியவருக்கு அனுமதி கொடுப்பீராக. இன்னும் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் நீர் மன்னிப்புக் கோருவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், கிருபையுடையவன். முஃமின்களே, உங்களில் ஒருவர் மற்றொருவரை அழைப்பது போல் உங்களுக்கிடையில் அல்லாஹ்வுடைய தூதரின் அழைப்பை ஆக்காதீர்கள். உங்களில் அவருடைய சபையிலிருந்து எவர் மறைவாக நழுவி விடுகின்றார்களோ அவர்களைத் திடமாக அல்லாஹ் நன்கு அறிவான். ஆகவே எவர் அவருடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் தங்களை சோதனை பிடித்துக் கொள்வதையோ அல்லது தங்களை நோவினை தரும் வேதனை பிடித்துக் கொள்வதையோ அஞ்சிக் கொள்ளட்டும். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே சொந்தம் என்பதை அறிந்து கொள்வீர்களாக. நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதை அவன் நன்கு அறிவான். மேலும் அவனிடத்தில் அவர்கள் மீட்டப்படும் அந்நாளில் அவன் அவர்கள் இம்மையில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அவர்களுக்கு அறிவிப்பான். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் எல்லா பொருட்கள் பற்றியும் நன்கு அறிபவன். அத்தியாயம் இருபத்தஞ்சு. சூரத்துல் புர்கான். பிரித்தறிவித்தல். ருகு ஆறு, வசனங்கள் எழுபத்தேழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். உலகத்தார் யாவரையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தெளிவாக பிரித்தறிவிக்கும் இவ்வேதத்தை தன் அடியார் மீது இறக்கியவர்கள் மிக்க பாக்கியமுடைய இறக்கியவன் மிக்க பாக்கியமுடையவன். அந்த நாயன் எத்தகையவனென்றால் வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் தனக்கென ஒரு மகனை எடுத்துக் கொள்ளவில்லை. அவனுடைய ஆட்சியில் அவனுக்கு கூட்டாளி எவருமில்லை. அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அதனதன் அளவுப்படி அமைத்தான். எனினும் முஷ்ரிக்குகள் அவனையன்றி வேறு தெய்வங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்தப் பொருளையும் படைக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்களே படைக்கப்பட்டவர்கள். இன்னும் அவர்கள் தங்களுக்கு நன்மை செய்து கொள்ளவோ தீமையைத் தடுத்துக் கொள்ளவோ சக்தி பெற மாட்டார்கள். மேலும் அவர்கள் உயிர்ப்பிக்கவோ மரிக்கச் செய்யவோ மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பவோ இயலாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்னும் இது அல் குர்ஆன் பொய் அல் குர்ஆன் பொய்யேயன்றி வேறில்லை. இதை இவரே இட்டுக் கட்டிக் கொண்டார். இன்னும் மற்ற மக்கள் கூட்டத்தாரும் இதில் அவருக்கு உதவி புரிந்துள்ளார்கள் என்று நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர். ஆனால் இப்படிக் கூறுவதன் மூலம் திறனாக அவர்கள் ஒரு அநியாயத்தையும் பொய்யையும் கொண்டு வந்துள்ளார்கள். இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னும் அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகளே. அவற்றை இவரே எழுது எழுதுவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவை அவர் முன்னே முன்னே காலையிலும் மாலையிலும் ஓதிக் காண்பிக்கப்படுகின்றன. நபியே, வானங்களிலும் பூமியிலும் இரகசியத்தை அறிந்தவன் எவனோ அவனே அதை இறக்கி வைத்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபை செய்பவனாகவும் இருக்கிறான் என்று கூறுவீராக. மேலும் அவர்கள், இந்த ரசூல் ரசூலுக்கு என்ன? இவர் மற்றவர்களைப் போலவே உணவு உண்கிறார், கடைவீதிகளில் நடக்கிறார். இவருடன் சேர்ந்து அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக ஒரு மலக்கு மலக்கு வானவர் அனுப்பப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது இவருக்கு ஒரு புதையல் அளிக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது அதிலிருந்து உண்பதற்கு ஒரு பழத்தோட்டம் உண்டாக்கி இருக்க வேண்டாமா என்றும் கூறுகின்றனர். அன்றியும் இந்த அநியாயக்காரர்கள் மூமின்களை நோக்கி, சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையன்றி வேறெவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்று கூறுகிறார்கள். நபியே, உமக்காக அவர்கள் எந்த கை எத்தகைய உவமானங்களை எடுத்துக் கூறுகிறார்கள் என்பதை நீர் பாரும். அவர்கள் வழி கெட்டுப் போய்விட்டார்கள். ஆகவே அவர்கள் நேரான மார்க்கத்தைக் காண சக்தி பெறமாட்டார்கள். ருகூ இரண்டு. நபியே, இந்நிராகரிப்போர் சொல்வதை விட மேலான சு சுவனத் தோட்டங்களை அவன் நாடினால் உமக்காக உண்டாக்குவானே. அந்த நாயன் பாக்கியம் மிக்கவன். அவற்றின் கீழே ஆறுகள் சதா ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் உமக்காக அங்கு மாளிகைகளையும் அவன் உண்டாக்குவான். எனினும் அவர்கள் இறுதி விசாரணைக் காலத்தையே பொய்ப்பிக்க முற்படுகின்றனர். ஆனால் நாம் அந்த அந்த காலத்தை பொய்ப்பிக்க முற்படுபவர்களுக்கு நரக நெருப்பை சித்தம் செய்திருக்கிறோம். அந்நரகம் இவர்களை வெகு தொலைவில் காணும் போதே அதற்கே உரித்தான கொந்தளிப்பையும் பேரிரைச்சலையும் அவர்கள் கேட்பார்கள். மேலும் அந்நரகத்தின் ஒரு நெருக்கமான இடத்தில் அவர்கள் சங்கிலியால் கட்டி எறியப்பட்டால் அவ்வேதனையைத் தாங்க மாட்டாமல் அதைவிட அழிவே மேல் என அங்கே வேண்டி அழைப்பார்கள். இந்த நாளில் நீங்கள் ஓர் அழிவை அழைக்காதீர்கள், இன்னும் பல அழிவுகளை வேண்டி அழையுங்கள் என்று அவனிடம் கூறப்படும். அத்தகைய நரகமானது நல்லதா அல்லது பயபக்தியுடையோருக்கு வாக்களிக்கப்பட்ட நித்திய சுவர்க்கம் நல்லதா? அது அவர்களுக்கு நற்கூலியாகவும் அவர்கள் போய்ச் சேருமிடம் சேருமிடமாகவும் இருக்கும் என்று அவர்களிடம் நபியே நீர் கூறும். அதில் அவர்களுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கும். அதில் அவர்கள் நிரந்தரமாகத் தங்குவார்கள். இதுவே உமது இறைவனுக்கு இறைவனிடம் வேண்டிப் பெறக்கூடிய வாக்குறுதியாகும் வாக்குறுதியாக இருக்கும். அவர்களையும் அல்லாஹ்வையன்றி அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றையும் அவன் ஒன்று சேர்க்கும் நாளில் அத்தெய்வங்களை நோக்கி, என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள் வழி கெடுத்தீர்களா அல்லது அவர்கள் தாமாகவே வழி கெட்டுப் போனார்களா என்று இறைவன் கேட்பான்.
அதற்கு அவர்கள், இறைவா! நீ தூயவன். உன்னையன்றி நாங்கள் ஒரு பாதுகாவலர்களை ஏற்படுத்திக் கொள்ள எங்களுக்குத் தேவையில்லையே. எனினும் நீ இவர்களையும் இவர்களுடைய மூதாதையர்களையும் சுகம் அனுபவிக்கச் செய்தாய். அவர்களோ உன் நினைப்பை மறந்தார்கள். மேலும் அழிந்து போகும் கூட்டத்தாரானார்கள் என்று கூறுவீர். நீங்கள் சொல்லியதைத் திடனாக இவர்கள் பொய்யாக்கி விட்டனர். ஆகவே இப்போது வேதனையைத் தடுத்துக் கொள்ளவோ உதவி பெற்றுக் கொள்ளவோ நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். மேலும் உங்களில் எவன் அநியாயம் செய்து கொண்டிருந்தானோ அவனை நாம் பெரியதொரு வேதனையைச் சுவைக்கச் செய்வோம் என்று இறைவன் கூறுவான். நபியே! இன்னும் உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்களெல்லாம் நிச்சயமாக உணவருந்துபவர்களாகவும் கடை வீதிகளில் நடமாடுபவர்களாகவும் தாம் இருந்தார்கள். மேலும் நாம் உங்களில் சிலரை மற்றும் சிலருக்குச் சோதனையாக்கி இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் பொறுமையுடன் இருப்பீர்களா? உம்முடைய இறைவன் யாவற்றையும் உற்று